ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜா சுவாமி, பெருவாரியா இப்போ சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கனாக்க, ராமர் வந்து 5114 கிறிஸ்துவுக்கு முன் பிறந்தார் அப்படின்னு சொல்றார். அதாவது இன்றைக்கு 7000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார்னு நிர்ணயம் பண்ணியிருக்கான்னு அறிவியல் ஆராய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கா. இதை பத்தி தேவர் சுவாமி என்ன சொல்றது, இதிகாச புராணங்கள் என்ன சொல்றாங்க?
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் இந்த ஜீவாத்மாக்களை உத்தரணம் பண்ண வேணும் என்பதற்காக பல கிருஷி பரம்பரைகளை பண்ணுறான். அப்படின்னா எத்தனை பரம்பரைகளை பண்ணுறான்? முதல்ல கரண கலைபரங்களை கொடுக்குறான். கரணம்னா இந்திரியம், கலைபரம்னா சரீரம். அவைகளில் சக்தியை கொடுக்குறான். அப்புறம் ஞானம் வேணும் என்பதற்காக, அப்போ தானே அதை உபயோகப்படுத்த முடியுன்றதுக்காக அவைகளுக்கு அவர் சேத்தனர்களுக்கு வேதங்களை கொடுக்குறான். அந்த வேதங்கள் புரியலைன்றதுக்காக விளக்கிறதுக்காக உபபிரமணங்களை கொடுக்குறான். வேதம் ரெண்டு பாகமாக பிரிஞ்சிருக்கு, பூர்வ பாகம் உத்தர பாகம். பூர்வ பாகத்துக்கு உபபிரமணமாக ஸ்மிருதிகளை ரிஷிகளுக்கு அந்தர்யாமியாக நின்று பிரவர்த்தனம் பண்ணினான். இதிகாச புராணங்களையும் ரிஷிகளுக்கு அந்தர்யாமியாக நின்று உத்தர பாகத்துக்கு விளக்கமாக அவற்றையும் பிரவர்த்தனம் பண்ணினான். அந்த பூர்வபாகம் பகவானுக்கு ஆராதனங்களான கர்மங்களை சொல்லக்கூடியது. உத்தர பாகம் ஆராத்தியனான பரபிரம்மத்தை அவனுடைய சொரூப சுபாவங்களை சொல்லக்கூடியது. அந்த உத்தர பாகத்துக்கு விளக்கமாக இருக்கிறவைகள் இதிகாச புராணங்கள். பகவானுடைய அவதார சரித்திரங்களை எல்லாம் நன்கு சொல்லக்கூடியவை அவை. அந்த சொரூப ரூப குணவிபூதிகளை விவரிக்கணும்னா பகவானுடைய பல பிரகாரங்கள், பஞ்ச பிரகாரங்களையும் சொல்லணும். அதில் விபவம்னு ஒரு பிரகாரம், அதை நன்றாக விளக்குகின்றவைகள் இந்த இதிகாசங்களும் புராணங்களும். அதிலே ராமபிரான் தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானி ச ராமோ ராஜ்யம் உபாசித்வா பிரம்மலோகம் பிரயாஸ்யதி என்று வால்மீகிக்கு நாரதர் சொல்கிற வச்சனம் முதல் அத்தியாய முதல் சர்க்கத்திலேயே இருக்குது. பாலகாண்டத்தில் முதல் சர்க்கத்தில் 97வது ஸ்லோகமாக அது இருக்குது. அப்போ இந்த சதுர்யுகத்திலேயே திரேதாயுகத்தில் பகவான் அவதரிச்சான் என்று வைத்து கொண்டாலும் கூட அது என்ன ஆகுது, இப்பொழுது கலி பிறந்து 5126வது வருஷம் இந்த குரோதி வருஷம் நடக்கிறது. இதுக்கு முன்னால் கலியுகத்தினுடைய பூர்வ சந்தி காலம் அது 36,000 வருஷம். அதுக்கு முன்னால் துவாபர யுகத்தினுடைய அபரசந்தி காலம் அது 72,000 வருஷங்கள். அதுக்கு முன்னால் துவாபர யுகம் அது 7,20,000 வருஷம்.
அதுக்கு முன்னால் துவாபர யுகத்தினுடைய பூர்வ சந்தி காலம், அது 72,000 வருஷம். அதுக்கு முன்னால் திரேதாயுகத்தினுடைய அபரசந்தி காலம், 36,000 மூணால் பிரிக்கினா 1,08,000 வருஷம் அது வரும். அதுக்கு முன்னால் திரேதாயுகம். அப்போ அந்த திரேதாயுகத்தில் எம்பெருமான் அவதரிச்சான்னு வைத்துண்டாலே கூட அந்த 1,08,000, அதுக்கப்புறம் இந்த 72,000, அதுக்கப்புறம் இந்த 36,000, இதெல்லாம் சேர்க்கரிச்ச லட்சத்துக்கு மேலே போகிறது, 1,50,000க்கு மேலெல்லாம் போகிறது. அதனால் 7,000 வருஷத்துக்கு உள்ள பகவானுடைய அவதாரம் என்பது நடக்கிறதுன்றது முடியாது, வெறும் இந்த சதுரிகத்தில் அவதரிச்சான்னு வச்சிருந்தாலும். அதுக்கு முன்னால் ஆனால் இங்கே புராணத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, வாயு புராணத்தில் ஒரு வசனம் இருக்குது, 70வது அத்தியாயம் ஸ்லோகம் 48. அதில் திரேதாயுகே சதுர்விம்சே ராவணஸ்தபசா க்ஷயாத் ராமம் தாசரதிம் பிராப்பிய சகணஹா க்ஷயமீவான் அப்படின்னு இருக்கு. திரேதாயுகத்தில் சதுர்விம்சத்தில் அப்படின்னா 24வது சதுர்யுகத்தில் ராவணனுடைய தபஸு அது க்ஷயமடைந்ததுனாலே தாசரதியான தசரதனுடைய குமாரனான ராமனை சென்று கிட்டி தன்னுடைய புத்திர பௌத்திர மித்திரர்களோட அவன் க்ஷயத்தை அடைந்தான். ராமனை நெருங்கி விரோத பாவத்தாலே கிட்டி யுத்தத்தில் இவன் இப்படி நாசமடைந்தான் என்று இருக்கு. அப்போ இதில் சொல்லிருக்கிறபடி பார்த்தா 24வது சதுரிகம் இந்த மன்வந்தரத்தில். அப்போது இந்த வைவஸ்வத மன்வந்தரம் நடக்கிறது. ஒரு மன்வந்தரத்துக்கு 71 சதுரிகம், 71 3 7 அப்படின்னு கணக்கு வரும். அப்போது பார்க்குறச்ச ஒரு சதுரிகத்துக்கு 43,20,000 வருஷம் வரும். இப்போ 24வது சதுரிகத்தில் பகவானுடைய அவதாரம்னு இந்த வாயு புராணம் சொல்கிறது. அதுக்கப்புறம் 24 அப்படியே இருக்கட்டும், அது எப்போ வேணாலும் அவதாரம் இருக்கட்டும். 25, 26, 27 3 சதுரிகங்கள் பூர்ணமாக நடந்து முடிந்து விட்டன. அப்புறம் 28வது சதுரிகம் இப்போ நடக்கிறது. அப்படி பார்க்கறச்ச அந்த 3 சதுரிகங்களுக்கு 43,20,000 மூணால பெருக்கினா 1,29,60,000 வருஷம் வருது. அதுவே குறைச்சபட்சம் பார்த்தாலே அப்படி வருது. அதுக்கப்புறம் இந்த 28வது சதுரிகத்தில் இப்போ 27 சதுரிகத்துக்கு இப்போ பார்க்கணும். அதனால ஆமாம், அப்போ இதில் 28வது சதுர்யுகம் இப்போ நடக்கிறது வாஸ்தவம்.
யுகம் முடிஞ்சு போச்சு. அதில் 3 யுகம் முடிஞ்சு போச்சு.
அதில் 3 யுகம் முடிஞ்சு போச்சு. அந்த 3 யுகத்துக்கும் லட்சத்துக்கு மேலே வருஷம் வரும். அதனால் இப்போ அந்த வாயு புராணத்தின்படி பார்த்தா 1 கோடி வருஷத்துக்கு மேலே ராமபிரானோட, அதுக்கு முன்னால் ராமபிரானுடைய அவதாரம் இருந்திருக்கு அப்படின்னு தெரிய வருது. அதே மாதிரி இந்த வாயு புராணம் மட்டும் இல்லாமல் இந்த மாத்ஸ்ய புராணத்திலையும் இதே மாதிரி வச்சனம் இருக்கு. சதுர்விம்சே யுகே ராமோ வசிஷ்டேன புரோதசா சப்தமோ ராவணஸ்யார்த்தே ஜக்ஞே தசரதாத்மஜா. மத்ஸ்ய புராணம் 47வது அத்தியாயம் 245வது ஸ்லோகம். அதில் சொல்றது சதுர்விம்சே யுகே. அப்போ 24வது சதுர்யுகம், 24வது யுகம்ன்றது 24வது சதுர்யுகம். அப்போ ரெண்டுலேயும் ஒரே மாதிரியே வச்சனம் இருக்கு. அந்த வசிஷ்டரை புரோஹிதராக கொண்ட இந்த 24வது சதுர்யுகம் ஒரு ஒரு அவதாரத்திலையும் ஒரு ஒருத்தர் புரோஹிதராக இருக்கார். நரசிம்மா அவதாரத்தில் பிரம்மா புரோஹிதரோ இல்லை ருத்ரன் புரோஹிதனோ சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு அவதாரத்தில் புரோஹிதர்களாக அந்த சதுர்யுகத்தில் இருக்கார். அந்த மாதிரி இங்கே 24வது சதுர்யுகத்தில் வசிஷ்டரை புரோஹிதராக கொண்ட அந்த சதுர்யுகத்தில் 7வது அவதாரமாக ராமபிரான் அவதரிக்கிறார். ராவணனுக்காக அப்படின்னா ராவணனுடைய வதத்துக்காக தசரதாத்மஜனாக அவதரித்தார் என்று இதுவும் சொல்றது. இப்போ ரெண்டு புராணங்களில் 24வது சதுர்யுகத்தில் பகவானுடைய அவதாரம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறச்சு 1 கோடி வருஷத்துக்கு மேலே போகிறது அது. அதனால 7000க்குள்ளெல்லாம் எம்பெருமானுடைய அவதாரம் நடந்ததுன்னு அடக்க முடியாது.
புராணத்தில் இந்த பஞ்ச லட்சணம்னு சொல்கிறா சுவாமி, அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சர்க்கஸ்ச பிரதிசர்கஸ்ச வம்சோ மன்வந்தராணி ச வம்சானுச்சரிதஞ்சைவ புராணம் பஞ்சலக்ஷணம். இது மத்ஸ்ய புராண வச்சனம். அப்புறம் பிரம்ம வைவர்த்த புராணத்திலையும் கொஞ்சம் மாறி இருக்கு இந்த வச்சனம். ஒரே ஒரு பதம் மட்டும் மாறுறது. சர்க்கஸ்ச பிரதிசர்கஸ்ச வம்சோ மன்வந்தராணி ச வம்சானுச்சரிதம் விப்ர புராணம் பஞ்சலக்ஷணம் அப்படின்னு அங்கேயும் இருக்கு. அப்போ சர்க்கம்னா சிருஷ்டி, பிரதிசர்க்கம்னா பிரளயம், வம்சங்கள், மன்வந்தரங்கள். ஒரு கல்பத்தில் 14 மன்வந்தரங்கள். அந்தந்த மன்வந்தரங்களில் சப்த ரிஷிகள் யார், அதுக்கு அந்த மன்வந்தரத்தில் இந்திரன் யார் என்று அதுக்கு முக்கியமான புருஷர்கள், அந்த யுகத்தை நடத்துகிற புருஷர்கள், அவளை பற்றி புராணங்கள் சொல்லுகின்றன. அது மன்வந்தரங்கள். வம்சானுச்சரிதம் செய்வ, அந்த வம்சத்தில் ரொம்ப பிரதானர்களாக யாரெல்லாம் இருக்காளோ, ஒரு ஒரு பிராமண வம்சத்திலேயோ க்ஷத்திரிய வம்சத்திலேயோ யார் பிரதானர்களாக இருக்காளோ அந்த அவளுடைய வம்சத்தினுடைய சரிதம்.
இப்படி 5 விபாகங்களை உடையது புராணம். பஞ்சலட்சணம்னா 5 அர்த்தங்களை சொல்லக்கூடியதா புராணம் இருக்கு. அப்போ சிருஷ்டி, பிரளயம், வம்சம், மன்வந்தரங்கள், வம்சானுச்சரித்தம் என்ன ஐந்தும் கொண்டிருக்கு, ஐந்தையும் கொண்டிருக்கு.
அப்ப அந்த மன்வந்தரம்ன்ற மன்வந்தராணிச்சன்ற அந்த வச்சனத்துக்கு அந்த கால வரையறை என்னன்றதை அது தீர்மானம் சொல்றான் இல்லையா?
அந்த ஆமா, மன்வந்தரம்.
அதுலதான் இந்த மன்வந்தரங்கள் எல்லாமே இருக்கு. அதன்படி தான் நம்மளுடைய கணக்கு நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமா.
சனாதன தர்மிகள் எல்லாருடைய கணக்கு கால அட்டவணைன்னு பார்த்தாக்க அந்த கால அட்டவணை இந்த இத்திஹாச புராணங்கள் எழுதியிருக்கிற அந்த மன்வந்தரத்துடைய பாகத்துல இந்த மாதிரி காலத்தை பாகுபடுத்திருக்கா, ஒரு ஒரு கல்பம் மன்வந்தரம் அப்புறம் அதுல யுகம் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்கிறத வச்சுதான் நம்ம நிர்ணயம் பண்றோம்.
ம் ம் ஆமா.
ஆங்கிலேயர்களோ வெளிநாட்டவர்களோ அறிவியல்வாதிகளோ அவர்கள் எழுதியிருக்கிற இன்றைய கணக்கு கால கணக்கு வச்சுட்டு 365 நாள் ஒரு வருஷத்துக்கு வச்சுட்டு பண்றது நம்ம ஏத்துக்கிறது இல்லை.
ம் 365 நாள் இருக்கு. அதை தவிர அந்த 365 வந்து காலத்தை நிறைய குறுக்கி இதுக்குள்ள குறைச்சலான காலத்துக்குள்ள எல்லாம் அடங்கி போச்சு அப்படின்றத நம்ம புராணங்கள்
அதாவது இனி உலகம் பிறந்து இத்தனை வருஷம்தான் இருக்கு, 10,000 வருஷம்தான் இருக்கு, அப்போ அதுக்கப்புறம் தான் உயிர் வந்திருக்குன்ற விஷயங்களை நாம் ஏற்றுக்கிறது இல்லை.
அப்படின்றத ஏற்றுக்கொள்ள அது நாம் ஏற்றுக்க முடியாது. அதை ஏற்றுக்கிறது இல்லை.
ஏன்னா நம்ம புராணங்கள்ல பல பல காலத்துக்கு முன்னாடியே இங்க எல்லாரும் இருந்திருக்கா, பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடியே நடந்திருக்குன்றது தெரியுது.
புராணங்கள்ல சொல்லும் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாலே எல்லாம் இருக்கிறதா தான் சொல்லியிருக்கு. அடியே
அப்படி ரொம்ப நல்லா புரிஞ்சுது சுவாமி. அப்படி
ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜம். அடி.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.